நான்வெஜ் சமைக்கணுன்னாவே சந்தோஷம் தாங்க. ஆனால் இந்த மாதிரி குட்டி பாத்திரத்தில் சமைக்கணும்னு சொன்னால் யாருனா வேணான்னு சொல்லுவாங்க. மு ஆனால் உடம்பே முடியலன்னு சொன்னாலும் இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது சமைக்கணும்னு ஆசை யாராக இருந்தாலும் வந்துடுங்க. எனக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. போயிட்டு சமைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு போயாச்சு. போய் மீன் வறுவல், கருவாடு வறுவல்னு சொல்லிட்டு வறுக்கிறதுக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மீன்லாம் வறுக்கும் போதே அங்கே அந்த ஸ்மெல்லுக்கே அக்கம் பக்கம் பக்கத்தில் பசங்கள்லாம் வந்துட்டாங்க. நம்ம சமைக்கும் போது வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்டாவே நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அக்கம் பக்கம் வீட்டு பசங்கள்லாம் சாப்பிடும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் சொல்லுங்கள் நீங்களே. நாங்கள் மீன் மட்டும் வறுக்கலைங்க, கருவாடும் சேர்த்து வறுத்தோம். கருவாடு வறுக்கும் போது அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க மனசு டேஸ்ட்டு. கருவாடு மட்டும் வறுக்கலைங்க, இத்தனைக்கும் நாங்கள் வந்து பானிபூரி போட்டு வேறு எடுத்தோம். பானிபூரி போடும் போதே பார்த்தீங்கன்னா பானிபூரிலாம் நம்மளுக்கெல்லாம் வருமா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் ஆகிப்போச்சு. ஆனால் அந்த பானிபூரி போட்ட உடனே அவ்வளோ பஃப்பு சூப்பராக வந்ததுங்க. அதுலேயே மனசு அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. பசங்கள்லாம் வந்து ஒரே குஷி ஆகிட்டாங்க. அது வரும்போதே கருவாடு, மீன், பானிபூரி அப்படின்னு சொல்லிட்டு சண்டேவே செம்மையாக போச்சுங்க. இந்த மாதிரிலாம் யார் யாருக்கு சண்டே போச்சுன்னு சொல்லுங்கள். எங்களுக்கு சண்டே சூப்பராக போச்சுங்க. Okay, bye, tata.